ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இது RECYCLE LADDU. இது வந்து ஒரு 5 மினிட்ஸில் செஞ்சிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Hi friends, welcome to all to all channel friends. Happy morning. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இன்றைக்கி ரவை லட்டு எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரவை லட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்வீட் ஆகிடுச்சி. நார்மல் ஸ்வீட்டில் தான் இருக்குது, பட் கூட கொஞ்சம் போட்டிருக்கேன். என்னென்னா குழந்தைங்கெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்கன்றதுக்காக. வீட்டுக்கு வந்த கெஸ்ட்டு வந்து எனக்கு இப்படி வேண்டாம்மா, ரொம்ப இனிப்பாக இருக்குதுன்னுட்டாங்க. ஸோ இதை வந்து கொஞ்சம் எதுனா கொஞ்சம் ஆல்டர்னேட்டாக என்ன பண்ணலான்னுட்டுன்னு இப்போ இதை எல்லாத்தையும் கொஞ்சம் உடச்சி வச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போது கேவுரு மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதை ஒரு பேனில் போட்டு கொஞ்சம் அப்படியே வெறும் வானலில் போட்டு அப்படியே வறுத்துக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை இப்போ வந்து அந்த ரவை லட்டு எவ்வளோ இருந்துச்சு அதுக்கு ஈக்குவலாக நான் எடுத்திருக்கேன். இதை அவங்க வந்து கொஞ்சம் சப்புன்னு தான் சாப்பிடுவாங்க. ஸோ நான் அதை கொஞ்சம் எப்படி பண்ணிக்கலான்னுட்டு நான் செஞ்சிட்ருக்கேன். இதை கொஞ்சம் நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா ஸ்லோ ஃப்ளேம்லேயே வறுத்து எடுத்துக்கணும். எப்போ தனி கேவுர மாவை நம்ம வறுத்தோம்னாலும் அது வந்து நல்லா கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வறுத்து எடுத்துக்கவும். இன்னும் வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கிடுறேன். எள்ளு பார்த்திங்கனாக்கா வெயிட் போடுன்றேங்க, பட் இது வந்து இந்த முட்டி வலிக்கு எல்லாமே நல்லதுன்றாங்க. ஸோ எள்ளு சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சம் கொப்பரை எடுத்து வச்சுருந்தேன், இதையும் சேர்த்து இதில் கொஞ்சம் வறுத்து கொடுத்துக்கலாம் சூடாகிற அளவுக்கு. ஏன்னாக்கா நான் எள்ளு வந்து ஏற்கனவே கழுவி வறுத்து வச்சுருக்குவேன். எள்ளில் சீக்கிரம் வண்டு வந்துடும்ன்றதுனால. இப்போ நம்ம அந்த ரவை லட்டை வந்து இதில் போட்டுடலாம். ஏற்கனவே இதில் சர்க்கரை இருக்குது, பின்ன நெய் எல்லாமே நிறைய இருக்குது. இந்த சூட்டுக்கு இது எவ்வளோ மிக்ஸ் ஆகுதுன்னு பார்த்துட்டு நம்ம கொஞ்சம் பால்னாலும் நெய்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் வறுத்து கொடுத்தாச்சு. இப்போ கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துட்டு சுகர் அளவுக்கு போதும்னுட்டாக்கா விட்டுறலாம். இல்லைனாக்கா கொஞ்சம் வெல்லம் இருந்துச்சுன்னா வெல்லம் கொஞ்சம் போட்டுக்கலாம். நாட்டு சர்க்கரை வெல்லம் எதுனா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எனக்கு இது ஸ்வீட்டு ஓகேன்னிட்டாங்க. ஸோ நான் இப்போ இதை உருண்டை பிடிக்கிற